இஸ்ரவேல் மக்கள் பாலை நிலத்தில் புது சமூகமாக உருவாகிக் கொண்டிருந்த போது தேவன் அவர்களுக்கு தமது சட்டங்களை அளித்தார். அந்த சட்டங்களில் ஒன்று,
உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார்.
கர்த்தரின் நாமம் என்பது அவனுடைய குணமும் மகிமையும் பரிசுத்தத்தையும் பிரதிபலிக்கிறது. பொய்யான உறுதிமொழிகளுக்குள் பயன்படுத்தக்கூடாது. சத்தியமாக இல்லாத சாட்சியில் கொண்டுவரக்கூடாது. அழுக்கான அல்லது சாதாரண வார்த்தையிலோ விளையாட்டோடோ உபயோகிக்கக் கூடாது. இஸ்ரவேல் நாட்டில் ஒரு சிறுவன் பெயர் அபீர். அவன் ஒரு நாளில் சண்டையாடிக் கொண்டிருந்த இரு நண்பர்களுக்கிடையே நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்தான். ஒருவன் சொன்னான், அவன் என் வீட்டிலிருந்து கொழுக்கட்டை திருடினான். என் தந்தையின் சத்தியமாகச் சொல்றேன். அபீர் உண்மையை அறிந்திருந்தான். திருடியவனே உண்மையில் தம்முடைய நண்பன் என்பதால் அதை மறைக்க முயன்றான். அபீர் சத்தியம் செய்வதற்காக கூறினான், நான் கர்த்தரின் பேரிலே சொல்றேன், அவன் திருடலை. அவனது வார்த்தைகள் மற்றவர்களிடம் நம்பிக்கை ஏற்படுத்தினாலும் கடவுள் மனதிலேயே பார்த்தார். தேவன் அதை பொய்ச் சத்தியமாகக் கண்டார். அபீர் அடுத்த சில நாட்களில் உடல் நலமின்றி இருந்தான். இறுதியில் அவன் பெற்றோரிடம் உண்மையை கூறினான். அவர் வழிபாட்டுக்கு அழைத்துச் சென்று தேவனிடம் மன்னிப்பு கேட்டார். அவன் உண்மை கூறினதற்காக கடவுள் அவனை மன்னித்தார்.